நம்பிக்கை நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஜூலை 23ஆம் தேதி STPM தேர்வு முடிவுகள் வெளிவந்துள்ள நிலையில் இந்த முறை எத்தனை மாணவர்கள் மலாயா பல்கலைக்கழகத்தில் உள்ள இந்திய ஆய்வியல் துறைக்கு விண்ணப்பிப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு நம்மிடையே அதிகம் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்திய ஆய்வியல் துறையை தேர்வு செய்யும் மாணவர்களின் எண்ணிக்கை குறைந்து விடுமா என்ற அச்சம் நம்மிடையே உள்ளது. Malaysia வில் தமிழ் கல்விக்காக தோற்றுவிக்கப்பட்டு மலாயா பல்கலைக்கழகத்தில் 68 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்திய ஆய்வியல் துறை தொடர்ந்து நிலைத்திருக்க வேண்டும் என்றால் மாணவர்கள் இத்துறையை தேர்வு செய்து கல்வியை மேற்கொள்ள வேண்டும். அவ்வகையில் இந்த ஆண்டு எத்தனை மாணவர்கள் மலாயா பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் இந்திய ஆய்வியல் துறைக்கு விண்ணப்பிப்பார்கள், இத்துறையில் என்னென்ன திட்டங்கள் மாணவர்களுக்காக வழங்கப்படுகிறது போன்ற பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார் இத்துறையின் தலைவர் டாக்டர் சிவபாலன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாம் எல்லாரும் அறிந்த ஒரு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மாணவர்களுக்கு STPM தேர்வு முடிவுகள் எல்லாம் வெளியாயிடுச்சு. பொதுவாக STPM தேர்வு முடிவுகள் வந்த பிறகு அந்த மாணவர்களுக்கும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கும் சரி, அவங்களுடைய உறவினர்களுக்கும் சரி, அடுத்து இந்த பிள்ளையை மேற்கல்வியை எந்த துறையில் செய்ய வைக்கிறது அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். பொதுவாக அந்த ப்ரொஃபஷனல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிபுணத்துவ கல்விக்கு சிக்கல் இருக்காது. அவங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க, மருத்துவம் பயிலணும், பல் மருத்துவர் ஆகணும், அல்லது பொறியியல் துறைக்கு போகணும் அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் இந்த மூன்றையும் முடிவு பண்ணாதவர்களுக்கு பொதுவாக அது ஒரு குழப்பமாக, ஒரு கேள்விக்குறியான ஒன்றாக இருக்கும். அந்த வகையில் இத்தகைய மாணவர்கள், குறிப்பாக தமிழ் படித்திருக்கக்கூடிய மாணவர்கள், தமிழ் சார்ந்த அல்லது இந்தியவியல் சார்ந்த பாடங்களை ஏதாவது மேற்கல்வியாக தொடரலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பை இந்திய ஆய்வியல் துறை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. இப்போ அதை பற்றி தான் உங்களோட நான் ஒரு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள விளைகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய ஆய்வியல் துறை இந்த நாட்டில் 68 ஆண்டுகளாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய பழமை வாய்ந்த ஒரு துறை. இந்த மலாயா பல்கலைக்கழகம் என்றைக்கு தோற்றுவிக்கப்பட்டதோ அந்த காலத்திலிருந்து இந்த துறையும் இங்கே செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. தென்கிழக்காசியாவிலேயே இந்திய ஆய்வியல் துறை, டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஸ்டடீஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென்கிழக்காசியாவில் இந்த ஒரு துறை மட்டும்தான் இருக்கிறது. ஆக அத்தகைய பெருமை வாய்ந்த ஒரு துறை. இந்த துறையில் இருந்து மிகச்சிறந்த அறிஞர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லாரும் படித்து வெளியாகி நாட்டுக்கு நிறைய சேவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய இந்த துறையை பற்றி மக்கள் அறிந்திருக்க வேண்டியது அவசியம். ஆக இந்த துறையை பற்றியே நீங்கள் அறிந்த பிறகு உங்களுடைய பிள்ளைகளை STPM முடித்த மாணவர்கள் அவர்களை இங்கே நீங்கள் கல்வி கற்க நீங்கள் தாராளமாக அனுப்புவதற்கு நீங்கள் சிந்திக்கலாம்.
சரிங்க, இப்போ இந்த துறையினுடைய பாடத்திட்டத்தை பற்றி சொல்லுகிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழியல் அப்படின்னு சொல்லிட்டு தமிழாஜி ஒரு துறை, ஒரு பிரிவு இருக்குது. இன்னொன்று இண்டோலஜி, இந்தியவியல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழியல் பிரிவை தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு பாடங்கள் அனைத்தும் முழுமையும் தமிழ்லேயே போதிக்கப்படும். முழுக்க முழுக்க தமிழில், சங்ககால இலக்கியங்கள் தொடங்கி தற்கால இலக்கியம் வரைக்கும் அனைத்தும் தமிழ்லேயே. அதே போல் சமூகவியல் பாடங்கள் கூட தமிழ்லேயே. அதே போல் இந்த இண்டாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்தியவியல் பிரிவில் எல்லாம் முழுக்க முழுக்க பாடங்கள் மலாய் அல்லது ஆங்கிலத்திலே போதிக்கப்படும். ஆக பொதுவாக அடிப்படையில் தமிழ் பின்னணி இல்லாத மாணவர்கள், இந்தியர் அல்லாத சீன மாணவர்கள், மலாய்க்கார மாணவர்கள், இவர்கள் எல்லோரும் இந்த இந்தியவியல் பிரிவில் வந்து படிப்பார்கள். இங்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய நாகரிகம், இந்த தமிழர் பண்பாடு, பிறகு Malaysia வில் வாழக்கூடிய தமிழர்களுடைய அந்த வாழ்வியல் முறைகள், இவை எல்லாமே வந்து அவர்களுக்கு தமிழ்லையும் மலாய் சாரி மன்னிக்கணும், மலாயிலையும் ஆங்கிலத்திலும் அவர்களுக்கு வந்து போதிக்கப்படும். ஆக இந்த இரண்டு பிரிவுகள் இருக்குங்க. ஆக இப்படி வைத்து பார்க்கும் பொழுது STPM முடித்து அடுத்து தமிழ் சார்ந்த ஒரு துறையிலே போய் படிக்கணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்திய ஆய்வியல் துறை மிகச்சிறந்த ஒரு தேர்வாக இருக்கும். இங்கே நீங்கள் நுழைவதற்கு என்ன தகுதி அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் தமிழியல் துறையில் வந்து நீங்கள் வந்து படிக்கணும் அல்லது இந்தியவியல் துறையை தேர்வெடுத்து படிக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணும் பொழுது உங்களுடைய CGPA வந்து 3க்கு மேற்பட்டு இருக்க வேண்டும். 3க்கு மேற்பட்டு இருக்க வேண்டும். மலாயா பல்கலைக்கழகத்துக்கு நீங்கள் நுழையணும்னு சொன்னாலே இங்கே வந்து கட்டிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எல்லையை வந்து 3.5 வைத்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட இந்திய ஆய்வியல் துறைக்கு நீங்கள் வருவதற்கு உங்களுக்கு 3க்கு மேற்பட்டு இருக்க வேண்டும். 3 அல்லது 3க்கு மேற்பட்ட புள்ளிகள், CGPA புள்ளிகள் இருந்தாலே நீங்கள் உள்ளே வருவதற்கு தகுதி பெற்று விடுவீர்கள். அடுத்தபடியாக தமிழியல் துறைக்கு நீங்கள் பிரிவுக்கு வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சம் உங்களுக்கு SPMல நீங்கள் வந்து தமிழ் செய்திருக்க வேண்டும், அதில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். SPM தேர்வில் தமிழ் எடுத்து நீங்கள் அந்த தமிழ் பாடத்திலே தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். நீங்கள் தமிழியல் பிரிவுக்கு வரலாம். இந்தியவியல் பிரிவுக்கு நீங்கள் வருவதற்கு உங்களுக்கு SPMல இருக்கக்கூடிய அந்த தமிழ் தகுதி இருக்கு இல்லைங்களா, அது தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து அனைத்தையும் வந்து மலாய் அல்லது ஆங்கிலத்தில் தான் படிக்க போகிறாங்க. அதனால் அந்த தகுதி அங்கே தேவையில்லை. சரிங்க, இது அடிப்படையில் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அடுத்து வெறும் STPM மாணவர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிப்ளோமா செய்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், மெட்ரிகுலேஷன் செய்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், A level செய்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும், அடுத்து ஃபவுண்டேஷன் செய்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் இந்திய ஆய்வியல் துறையில் சேருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால் அந்த அளவுக்கு நாங்கள் வந்து அதை தளர்வு செய்து விட்டிருக்கின்றோம் மாணவர்களுக்கு. தாராளமாக இந்த எந்த பிரிவில் நீங்கள் வந்து பல்கலைக்கழகத்துக்கு அந்த முந்தைய நீங்கள் படிப்பை மேற்கொண்டிருந்தாலும் சரி, அந்த ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் நீங்கள் தாராளமாக இந்திய ஆய்வியல் துறைக்கு விண்ணப்பம் செய்யலாம். சரிங்களா? அடுத்து இன்னொரு தகவல், நீங்கள் இந்திய ஆய்வியல் துறையை தேர்வு செய்வது என்று முடிவு செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வந்து யூபியூக்கு போயிட்டு அப்ளை பண்ணுவீங்க. இப்போது சனிக்கிழமை அந்த யூபியூவில் உள்ள அந்த விண்ணப்ப பணிகளெல்லாம் தொடங்குகின்றன. நீங்கள் அங்கே போயிட்டு விண்ணப்பம் பண்ணும் பொழுது யூனிவர்சிட்டி மலாயாவை வந்து நீங்கள் முதல் 3 இடங்களுக்கு நீங்கள் தேர்வு பல்கலைக்கழகமாக நீங்கள் வைக்க வேண்டும். மொத்தம் ஒரு 8 தேர்வுகள் இருக்கும், 8 தேர்வு பல்கலைக்கழகங்கள். அதில் மலாயா பல்கலைக்கழகத்தை ஒரு முதல் 3 இடங்களில் நீங்கள் வந்து வைங்க. ஆக கடைசியாக நீங்கள் வச்சுட்டு ஒரு 8வது இடத்துல 7வது இடத்துல வச்சுட்டு நீங்கள் மலாயா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய ஆய்வுத் துறைக்கு வரணும்னு சொன்னால் பொதுவாக தரமாட்டாங்க. ஏன்னா அதில் வந்து நமக்கு அந்த அளவுக்கு ஆர்வம் இல்லை. அது கிடைத்தால் கிடைக்கட்டும் அல்லது கிடைக்காவிட்டால் போகட்டும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில் தான் இருக்கிறோன்ட்டு அர்த்தம். அதனால் நீங்கள் முதல் 3 இடங்களை நீங்கள் வந்து தேர்வு பண்ணுங்க. தேர்வு பண்ணி அதில் குறிப்பாக துறை என்று வரும் பொழுது ஜபாத்தான் பங்காஜியான் இந்தியா, இந்திய ஆய்வியல் துறை. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஜபாத்தான் பங்காஜியான் இந்தியா அல்லது டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஸ்டடீஸ், ஆங்கிலத்தில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் இந்தியன் ஸ்டடீஸ், மலாய் மொழியில் ஜபாத்தான் பங்காஜியான் இந்தியா. அதற்கு நீங்கள் வந்து தேர்வு செய்ய வேண்டும். ஓகே, சரிங்க. இது நீங்கள் விண்ணப்பம் பண்ணும் பொழுது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய அடுத்த ஒரு முக்கியமான ஒரு கூறு. சரிங்க. இது தொடர்பாக நாங்கள் இப்போ நாடு தழுவியில் இருக்கக்கூடிய மக்களிடம் இந்திய ஆய்வியல் துறையை அறிமுகம் செய்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக நாங்கள் வந்து இணையம் வழி ஆன்லைன் மீட்டிங்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். கூட்டங்களெல்லாம் 2 நாட்களுக்கு முன்பு அந்த முதல் கட்ட கூட்டம் நடந்தது. அடுத்து நாளை சனிக்கிழமை இன்னொரு கூட்டம் நடக்கிறது. அது தொடர்பான அந்த இயங்கலைக்குரிய அந்த இணைப்பு, அந்த லிங்க் எல்லாம் நாங்கள் வந்து மக்களுக்கு எப்போதும் அந்த புரணங்கள் வாயிலாக எல்லாம் நாங்கள் உங்களுக்கு தொடர்பு கொண்டு அனுப்பி கொண்டிருப்போம். நிச்சயமாக மாணவர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, உங்களுக்கு போதிக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி, கண்டிப்பாக நீங்கள் வந்து அதில் இணைந்து இந்திய ஆய்வியல் துறையை பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து கொள்ளுங்கள். அடுத்த கேள்வி, ஏன் இந்திய ஆய்வியல் துறை? தமிழ் படித்து விட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு கேள்வி அடுத்திருக்கும். தமிழ் படித்தால் எனக்கு வேலை கிடைக்குமா என்று நிச்சயமாக கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். இது நாள் வரை இந்திய ஆய்வியல் துறையில் படித்துவிட்டு வேலை இல்லாமல் யாருமே இல்லை. வேலையை முடித்து படிப்பை முடித்துவிட்டு எல்லோரும் போய் பணியிலே இருக்கிறார்கள். அரசாங்க துறையிலே உங்களுக்கு பணிகள் இருக்கின்றன, தனியார் துறையிலே போயிட்டு இணைந்து செய்கிறார்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழ் ஊடகங்கள், மின் ஊடகங்கள், இப்படி பரவலாக எல்லா துறைகளிலும் இந்திய ஆய்வியல் துறையிலே படித்த மாணவர்கள் போயிட்டு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த துறையில் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தி பாடத்துக்கு அப்பால அவர்களுக்கு சில கூடுதல் திறன்கள் இருக்க வேண்டும் வேலைக்காகவே என்று சொல்லி அவர்களுக்கு நாங்கள் சில திட்டங்களை முன்னெடுத்து அதெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு வரோங்க. அதில் ஒன்று, முறையாக ஒரு ரெசுமி எழுதுவது எப்படி, தற்குறிப்பை எழுதுவது எப்படி. ஏன்னா ஒரு வேலைக்கு விண்ணப்பம் பண்ணுறீங்கன்னு சொன்னால் ரெசுமி ரொம்ப முக்கியம். அதனால் முறையாக ஒரு ரெசுமி எழுதுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை முறையாக நிபுணர்களை அழைத்து வந்து, அதற்குரிய நிபுணர்களை அழைத்து வந்து மாணவர்களுக்கு ஒரு நாள் பயிற்சியை நாங்கள் வந்து அதில் வந்து வழங்குகிறோம். அப்போ மாணவர்களுக்கு ஒரு முறையாக வேலைக்கு விண்ணப்பம் செய்வதற்கான அந்த வேலைகளை எல்லாம் எப்படி செய்வது என்ற ஒரு தெளிவு கிடைத்து விடுகிறது. அடுத்து வேலைக்கு இப்போது அந்த நிறுவனம் வந்து அந்த மாணவர்களை அழைக்கிறார்கள்னு சொல்லும் பொழுது நேர்முக தேர்வுக்கு, அந்த நேர்முக தேர்வுக்கு தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்வது, ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம், மிகவும் முக்கியமான ஒரு பகுதி இது. வேலைக்கு தன்னை எப்படி தயார்படுத்திக் கொள்வது, அந்த நேர்முக தேர்விலே என்னென்ன கேள்விகளுக்கு நாம் வந்து பதில் அளிக்கலாம், பதில் அளிக்காமல் நாம் வந்து சமாளிக்கலாம், அங்கே போயிட்டு நாம் என்ன பண்ணணும் அப்படின்ற அந்த விவரங்களை எல்லாம் இந்த மாக் இன்டர்வியூ என்று சொல்லக்கூடிய வகையிலே மாணவர்களுக்கு இந்த மாதிரி நேர்முக தேர்வையெல்லாம் வைத்து அவர்களுக்கு அதிலையும் நாங்கள் வந்து பயிற்சிகளை வழங்குகிறோம். ஏன்னா ரொம்ப முக்கியம். எத்தனை தான் மிகச்சிறந்த மாணவராக இருந்தாலும் கல்வியிலே அந்த நேர்முக தேர்விலே அவர்கள் போயிட்டு மிகச் சரியாக செய்யாவிட்டால் அவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு கிடைக்காமல் போய்விடும். ஆக இந்த மாதிரியான திட்டங்களை நாங்கள் மாணவர்களுக்கு முன்னெடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். இன்னொன்று, இந்த பணியிட பயிற்சி, இன்டர்ன்ஷிப் என்று சொல்லுவோம் அல்லவா, மாணவர்கள் இறுதி ஆண்டு முடிக்கும் பொழுது அடுத்து அவர்கள் 4 மாதங்களுக்கு போயிட்டு இந்த பணியிட பயிற்சிக்கு அனுப்பப்படுவார்கள். அங்கு போயிட்டு உண்மையிலேயே அந்த வேலையிட சூழலில் எப்படி பணியாற்றுவது, அங்கு இருக்கக்கூடிய அந்த அனுபவங்களை பெறுவது, இதுவும் அந்த மாணவர்களுக்கு முக்கியம். ஏன்னா இந்த மாணவர்கள் இந்த பணியிட பயிற்சியின் போதே அங்கே இருக்கக்கூடிய அந்த நிர்வாகம் அந்த மாணவர்களை தொடர்ந்து வேலைக்கு நிரந்தரமாக எடுத்துக்கொள்வதற்குரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். குறைந்தபட்சம் அது இல்லாவிட்டாலும் கூட குறைந்தபட்சம் அந்த பணியிட அனுபவங்களை இந்த மாணவர்கள் பெற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு தங்களை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். அடுத்து இந்திய ஆய்வியல் துறைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக ஆண்டுதோறும் நாங்கள் தங்கப்பதக்க விழா நிகழ்வை ஏற்பாடு செய்து மாணவர்களை ஊக்குவித்து வருகிறோம். இந்த தங்கப்பதக்க விழா என்பதே கல்வியிலே சிறப்பு அடைவு நிலையை எய்தக்கூடிய மாணவர்களுக்காக ஏற்பாடு பண்ணப்படுவது. குறிப்பாக 3.5க்கு மேற்பட்ட CGPA வைத்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த தங்கப்பதக்கம் வழங்கப்படுகிறது.
தொடக்க காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 3.5 அந்த சிஜிபியை அடைவதற்கு மாணவர்கள் எல்லாம் திணறுவார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பாடச்சூழல்கள், அடுத்து மாணவர்களுடைய நிலை அதெல்லாம் இருந்தது என்று சொல்ல வேண்டும். ஆனால் கடந்த 16 ஆண்டுகளாக இந்த தங்கப்பதக்க விழாவை நடத்தி வருகிறோம். இந்த தங்கப்பதக்கம் அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு மாணவர்களிடம் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை எங்களால் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் மாணவர்களுக்குள்ளே தங்கப்பதக்கத்தை எப்படியும் வந்து வெல்ல வேண்டும் என்ற அந்த ஒரு போட்டி மனப்பான்மை உருவாகிறது. தங்களை இன்னும் அதிதீவிரமாக கல்வியிலே ஈடுபடுத்தி கொண்டு அந்த மாணவர்கள் சிறப்பாக செய்கிறார்கள். அது ஒன்று. உலக நாடுகளிலேயே நான் நினைக்கிறேன் இங்கே மலாயா பல்கலைக்கழகத்தில் இந்திய ஆய்வியல் துறை மட்டும்தான் இந்த தங்கப்பதக்கத்தை வழங்குகிறது என்று நாங்கள் நினைக்கின்றோம். நம்முடைய நாட்டிலே கூட வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செய்யக்கூடிய மாணவர்களுக்கு எந்த பல்கலைக்கழகங்களும் இந்த மாதிரி ஒரு துறை சார்ந்து தங்கப்பதக்கத்தை வழங்குவது கிடையாது. ஏன்னா ஆண்டுதோறும் இதை வந்து ஐயா திருமிகு ஓம் ஸ்பா தியாகராஜன் இந்த தங்கப்பதக்கத்தை தொடர்ந்து கடந்த 16 ஆண்டுகளாக வழங்கி கொண்டு வருகிறார்கள். அடுத்தபடியாக மாணவர்களுக்காக அவர்களுக்கு வெளி உலக அனுபவங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு இந்த அவுட்பவுண்ட் ப்ரோக்ராம் என்று சொல்வார்கள். மாணவர்கள் அந்த புத்தாக்க பயிற்சி திட்டம் அல்லது புத்தொலி பயிற்சி திட்டம், இந்த புத்தொலி பயிற்சி திட்டத்தின் வாயிலாக இந்த மாணவர்களை நாங்கள் வெளிநாடுகளுக்கு அனுப்புவோம் ஆண்டுதோறும். அந்த வெளிநாடுகளுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் அல்லது கல்லூரியிலே இணைந்து அவர்கள் சில பாடங்களை அவர்கள் அங்கே கற்றுக்கொள்வார்கள். அதோடு அந்த நாட்டினுடைய பண்பாட்டு சூழலை அறிந்து கொள்வதற்கு அவர்கள் கல்வி சுற்றுலாவும் மேற்கொள்வார்கள். அந்த வகையிலே தமிழ்நாட்டுக்கு இந்த மாணவர்கள் ஆண்டுதோறும் சென்று வருகிறார்கள். அடுத்து தாய்லாந்துக்கு இந்த மாணவர்கள் சென்று வருகிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய தமிழ் சார்ந்த அல்லது இந்தியவியல் சார்ந்த அந்த துறைகள் அங்கே இருப்பதனால் அங்கே போய் வரக்கூடிய வாய்ப்பு. அடுத்து இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இந்தோனேஷியா, பாலி, அங்கே இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள், அங்கும் இந்த மாணவர்கள் வந்து போவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது ஆண்டுதோறும் பெருவாரியான செலவை துறை ஏற்றுக்கொள்ளும், பெருவாரியான செலவை துறை ஏற்றுக்கொள்ளும். ஆக அந்த வகையிலே இந்த மாணவர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய அனுபவத்தை, கல்விசார் அனுபவத்தை ஏற்படுத்தி தருகிறது. ஆக இது போன்ற வாய்ப்புகள் இந்த மலாயா பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய இந்திய ஆய்வியல் துறைக்கு மாணவர்கள் வந்து சேர்ந்தால் நிச்சயமாக கிடைக்கும் என்று நாங்கள் உறுதியளிக்கிறோம்.
மலாயா பல்கலைக்கழகத்தில் செயல்பட்டு வரும் இந்திய ஆய்வியல் துறை குறித்து பல தகவல்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார் இத்துறையின் தலைவர் டாக்டர் சிவபாலன். ஆக மலாயா பல்கலைக்கழகத்தில் 68 ஆண்டுகளாக செயல்பட்டு வரும் இந்திய ஆய்வியல் துறை தொடர்ந்து பல தலைமுறைகளாக நிலைத்து செயல்பட வேண்டும் என்றால் அதன் முடிவு மாணவர்களின் கையில் தான் உள்ளது. ஒவ்வொரு மாணவர்களும் தமிழ் கல்வியை தேர்வு செய்ய வேண்டும். தமிழ் நமது அடையாளம். தமிழ் கல்வியை தொடர்ந்து நிலை பெற அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம். நான் அஸ்வினி செந்தாமரை.